தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 33, இறை திருவசனம் 2. அதிகாலை தோறும் எங்களை காக்கும் கரமாகவும் துன்ப வேளைகளில் எங்களை விடுவிப்பவராகவும் இருப்பீராக. லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம், லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதரை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதரை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை தருவது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை தருவது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம்.
கற்பாறையாய், அரணாய், கோட்டையாய், புகலிடமாயிருந்து எம்மை பாதுகாத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடிப்பொழுது வரையிலும் நீர் செய்த அனைத்து விதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் அருண்கொடைகளுக்காகவும் உமது பராமரிப்பிற்காகவும் நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். இந்த நாளில் ஆண்டவரே, பாலை நிலமாய் மேய்ச்சல் நிலமாய் இருந்த எம்மை நீர் பாதுகாத்தீர், பேணி வளர்த்தீர், உமது செட்டைகளின் கீழ் அரவணைப்பு தந்தீர், மீட்பின் பாறையானீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. தந்தை, தாய், உற்றார், உறவினர் என ஒவ்வொருவரையும் நீர் பார்த்து பார்த்து எமக்கென்று கொடுத்திருக்கின்றீர். அனைவருக்காகவும் நன்றி கூறுகின்றோம். குடும்பமாக நாங்கள் ஜெபிக்க அருமையான இந்த நேரத்தை வாய்ப்பு கொடுத்தீர், நன்றி கூறுகின்றோம். நாங்கள் எங்களது குடும்பங்களிலே ஒற்றுமையோடு வாழ நீர் எங்களுக்கு சமாதானத்தின் கருவியாயிருந்து கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. சோர்ந்த நேரத்திலெல்லாம் நீர் எம்மை சூழ்ந்து கொண்டு பாதுகாக்கிறீர். நன்றி ஆண்டவரே. தாய் மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல ஆண்டவரே, உமது மடியில் நாங்கள் தவழ்ந்த பொழுது அமைதியை நாங்கள் அடைகின்றோம். எத்தனையோ விதமான கலக்கங்கள் எங்களை விட்டு மறைந்து ஓடி ஒளிகின்றன தகப்பனே. அத்தனைக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் வேண்டியதெல்லாம் எமக்கு நீர் கொடுத்து வருகிறீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒன்றுமில்லா நேரங்களிலே எமக்கு உதவி செய்து வருகிறீரே, நன்றி ஆண்டவரே. மலைகளெல்லாம் விலகி போனாலும் எம்மை விட்டு விலகாத நேசராய் தகப்பனாயிருந்து வருகிறீரே, நன்றி ஆண்டவரே. பணிகளின் பாதையிலே எம்மை உயர்த்தி வருகிறீரே, நன்றி ஆண்டவரே. உமது பிரசன்னம் எமக்கு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. உமது உடனிருப்பு எங்களுக்கு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. உமது அருள் ஆற்றல் இரக்கம் எமக்கு மீட்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. அனைத்திற்கும் மேலாக தகப்பனே, நீர் எம்மோடு இருப்பதால் நாங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களையும் நிரந்தரமாக பெற்று கொண்டு வருகிறோம். அனைத்திற்காகவும் நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி என்று கூறி இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் எங்களை உமது பரிசுத்த வானதூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்த வேண்டுமா. இன்றைய புனித கோடி அற்புதர் பதுவை புனிதரின் பரிந்துரையின் வழியாக இந்த அகிலத்தை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து எங்களை காத்தருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.